இந்த மாநாடும் பெரிய அளவில் கூட்டம் கூடினாலும் சரி, மக்களை வந்து பெரிய அளவுல கவர்ந்தாலும் சரி, அது வந்து அந்த கட்சிக்கு வேணா வந்து பெரிய அளவுல ஒரு பூஸ்டப்பா இருக்குமே ஒழிய மக்களுக்கு எந்த ப அதுக்கான எந்த விதமான பயனும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தோல்வி மாநாடு. நேற்று ஆரம்பித்த கட்சிக்கு நாளையே நான் முதல்வர் ஆவேன் என்று சொன்னால் இந்த மக்களிடையே நீ ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை வைத்துக் கொண்டு இன்னும் சொல்லலாம், vijay பற்றி பேசுகின்ற செய்திகளின் அடிப்படையில் தான் வைத்திருக்கு. ஒரு கட்சி இதுவரை vijay மதித்ததாக எனக்கு தெரியல தமிழக வெற்றி கழகத்தை. அந்த அளவிற்கு தான் அவர்களுடைய லட்சணம் இருக்கு. கூட அரசியலுக்கு என்று நீ வருகின்ற போது உன்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய திறமை என்ன, இந்த மக்களிடையே நீ ஆற்றப்போகின்ற பணிகள் என்ன என்பதை கேட்போம். இதையெல்லாம் நீ தெளிவுபடுத்தாமல் ஆட்சிக்கு வருகிறோம், நான் மாநாடு நடத்துகிறேன், கட்சியை நடத்துகிறேன், மக்களை வந்து பிளவுபடுத்துகிறேன், இன்னும் கூட்டணியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து மற்ற கட்சிகளிலிருந்து தன்னுடைய கூட்டணிக்கு வர வேண்டி பல குழப்பங்களை ஏற்படுத்துகிறேன் என்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க. பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரி என்ற முதல்ல உன் கொள்கை என்ன? அப்ப பாரதிய ஜனதா கட்சியை நீ எதிர்க்கிறனா அப்ப திமுகவுடைய கொள்கை உனக்கு ஒத்து போகுதுன்னு அர்த்தமா? அப்ப திமுக ஏன் எதிர்க்கிற? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருப்பதால் எதிர்க்கிறார். அந்த தூய்மை பணியாளர் மீது ஒரு அக்கறை இருந்திருந்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? போராட்ட களத்திற்கு வந்து பார்த்திருக்க வேண்டும். கேட்டால் நான் வந்து எனக்கு பாதுகாப்பு காரணம், நீ பாதுகாப்பே இல்லாம எப்படி தமிழ்நாட்டை ஆளுவ? உனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அந்த தமிழ்நாட்டிற்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்ப? தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டத்திற்கு நிர்வாகிகளை வந்து பனையூருக்கு அவங்க கட்சி நிர்வாகிகளை அழைச்சு பேசுற மாதிரி இந்த போராட்ட குழுவினரை பனையூருக்கு அழைத்து பேசுகின்ற ஒரு அராஜக போக்கை நாம் விஜயிடம் காண்கிறோம். கட்சியிலிருந்து ஊடகங்களிலோ பத்திரிகையிலோ பேசுவதற்கு தகுதியான நபர்களே கிடையாது. பல ஊடகங்களில் அவர்கள் கருத்துகள் குறித்து பேசுகின்ற போது, கொள்கைகள் குறித்து பேசும்போது முரண்பட்ட கருத்துக்களை பேசுகின்ற நிர்வாகிகள் தான் இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகளை வைத்து பார்க்கின்ற போது எத்தனை மாநாடுகளை போட்டாலும் அது வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு உதவியாக இருக்காது. பெண்கள் வந்து ஆர்வத்தோடு அந்த கட்சிக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய ஆண் நிர்வாகிகளால் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது குறித்தெல்லாம் பல செய்திகள் வந்து கொண்டு. வணக்கம் கணம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்க உங்கள் அன்பான வணக்கங்கள். நம்முடைய கணம் தொலைக்காட்சியில் தொடர்ச்சியாக நாம் பேசிக் கொண்டிருக்கிற செய்திகளின் தொடர்ச்சியாக தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் மாநில மாநாடு வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தொன்றாம் தேதி நடப்பதாக அந்த கட்சி அறிவித்திருக்கிறது. கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆகின்ற நினைக்கிறேன். முதல் மாநாடு கடந்த ஆண்டு விருத்தாச்சலத்தில் நடந்தது. அதன் பிறகு இரண்டாவது மாநாடு இப்போ உடனடியாக தேர்தலுக்கு முன்பாகவே, குறிப்பாக மதுரையில் என்று நினைக்கிறேன், மதுரையில் மாநாடு. madurai manadu என்பதை பொதுவாக அரசியல் கட்சிகள் மதுரையில் மாநாடு போடுவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்களிடையே பெரிய அளவில் ஒரு கவன ஈர்ப்பை போல செய்யக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடப்பது என்பது அந்த தொண்டர்களிடையே ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று தமிழக ஆட்சியை பிடிப்பதாக பல இடங்களிலும் கனவுகளோடு இருக்கின்ற அந்த கட்சிக்கு ஒரு பெரிய உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த கட்சியின் கடந்த கால நடவடிக்கைகள் என்ன, இனி வருகின்ற காலங்களில் இதனுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, இது குறித்து தான் பேச இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் தொடக்க காலத்திலிருந்தே, குறிப்பாக vijay மக்கள் இயக்கம் என்ற பெயரிலிருந்து அடுத்த கட்டமாக திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை உருவாக்கி அதனுடைய தலைவராக திரு vijay அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய அடுத்த கட்ட தலைவர்களாக இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீண்ட காலம் அவரோடு பயணித்த புஸ்ஸி ஆனந்தாக இருக்கட்டும், புதிதாக வந்து விடுதலை சிறுத்தைகளிலிருந்து வந்த ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும், அவர்களிடையே கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பெரிய குழு, ஒரு கோஷ்டி அமைப்பு போல இருக்கிறார்கள். இந்த கோஷ்டிகளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வந்து அதற்கு பல பிரச்சனைகள். இன்னும் சொல்ல போனால் புஸ்ஸி ஆனந்த் நிர்வாகிகளிடம் பணம் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அதற்கான பதவிகளை தருகிறார். இது போன்ற குற்றச்சாட்டுகள் கடந்த காலங்களில் வருகிறது. குறிப்பாக பெண்களுக்கு வந்து அதுல பாதுகாப்பு இல்லை, பெண்கள் மீது தொடர்ந்து ஏதாவது வன்மம் பாராட்டுகிறார்கள். பெண்கள் வந்து ஆர்வத்தோடு அந்த கட்சிக்கு வரும்போது அங்க இருக்கக்கூடிய ஆண் நிர்வாகிகளால் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்பது குறித்தெல்லாம் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படை பார்க்கின்ற போது இந்த இரண்டாம் மாநாடு வெற்றி பெறுமா? மதுரையில் நடக்கின்ற மாநாடு தமிழக வெற்றி கழகத்திற்கு உங்களுக்கு தேர்தலுக்கு உதவியாக இருக்குமா என்பது குறித்தெல்லாம் பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகளை வைத்து பார்க்கின்ற போது எத்தனை மாநாடுகளை போட்டாலும் அது வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு உதவியாக இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, அடிப்படை கொள்கை இல்லாத ஒரு கட்சி என்றைக்குமே நீண்ட காலம் அந்த அரசியலில் தாக்குப்பிடித்ததாக வரலாறு கிடையாது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகத்திற்கென்று எந்த விதமான கொள்கைகளும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சியிலிருந்து ஊடகங்களிலோ பத்திரிகையிலோ பேசுவதற்கு தகுதியான நபர்களே கிடையாது. பல ஊடகங்களில் அவர்கள் கருத்துகள் குறித்து பேசுகின்ற போது, கொள்கைகள் குறித்து பேசும்போது முரண்பட்ட கருத்துக்களை பேசுகின்ற நிர்வாகிகள் தான் இருக்கிறார். அந்த அளவிற்குத்தான் அந்த கட்சிக்கு வந்து இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல, விஜயை ரசிக்கக்கூடிய ரசிக கண்மணிகளாகத்தான் இருக்கிறார்கள் ஒழிய இன்றைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களாக மாறுகின்ற அந்த டிரான்ஸ்பர்மேஷன் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அவர்கள் வெற்றியை அடைய முடியும் என்பதைத்தான் நாம் கேள்வியாக கேட்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஆஹ் அவர்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு நடும்போது மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா தங்களை நெருக்கமாக வைப்பதற்கு விரும்புவதில்லை, மக்கள் பிரச்சனைகளுக்கு வருவதற்கில்லை. இப்ப கூட தூய்மை பணியாளர்களுடைய அந்த போராட்டத்திற்கு நிர்வாகிகளை வந்து பனையூருக்கு அவங்க கட்சி நிர்வாகிகளை அழைச்சு பேசுற மாதிரி அந்த போராட்ட குழுவினரை பனையூருக்கு அழைத்து பேசுகின்ற ஒரு அராஜக போக்கை நாம் விஜயிடம் காண்கிறோம். ஒரு ஆதிக்க போக்கு, ஒரு ப பனையூர் பண்ணையார் என்று சொல்வதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் உண்மையாகவே மக்களிடையே வந்து குறிப்பாக அந்த தூய்மை பணியாளர் மீது ஒரு அக்கறை இருந்திருந்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? போராட்ட களத்திற்கு வந்து பார்த்திருக்க வேண்டும். கேட்டால் நான் வந்து எனக்கு பாதுகாப்பு காரணம். நீ பாதுகாப்பே இல்லாம எப்படி தமிழ்நாட்டை ஆளுவ? உனக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அந்த தமிழ்நாட்டுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்ப? பொய்யான தகவல்களை இஸ்லாமியர்களால் எனக்கு வந்து உங்களுக்கு பாதிப்பு இருக்கு, நான் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக துப்பாக்கி படம் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மத்திய அரசினுடைய இசட் பிளஸ் பாதுகாப்பை வாங்கிய நபர் நீ. மோசடிகளாலும் இன்னும் சொல்ல போனால் மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கின்ற ஒரு தலைவர் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்கள் தான். அடிப்படை தெரியாதவர்.
பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரி என்ற முதல்ல உன் கொள்கை என்ன? அப்ப பாரதிய ஜனதா கட்சியை நீ எதிர்க்கிறனா அப்ப திமுகவுடைய கொள்கை உனக்கு ஒத்து போகுதுன்னு அர்த்தமா? அப்ப திமுக ஏன் எதிர்க்கிற? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருப்பதால் எதிர்க்கிறாய். தமிழக வெற்றி கழகத்தினுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும். அப்ப திமுகவை எதிர்க்கிறாய். சரி, திமுக வந்து வாரிசு அரசியல் எதிர்க்கிறோம், அதை எதிர்க்கிறோம், நீங்க காரணம் சொல்றீங்க. அப்ப திமுகவுக்கு எதிரான உன்னுடைய கொள்கைகள் என்ன? சரி, என்னுடைய கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சிங்கிற. பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்ப திமுகவும் ஒரே கொள்கையா? அடிப்படையில் கேட்கணும்ல. இப்ப திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே உங்களுக்கு திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்தவை. ஒரு கட்சியிலிருந்து மற்றொரு கட்சி தோன்றியது. பல கொள்கைகள் அவர்கள் இரண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க. ஆனாலும் கூட அவர்கள் எதிர் எதிர் அரசியல் தான். சில அடிப்படை காரணங்கள் உண்டு. கலைஞர் அவர்களை எதிர்த்து mgr ஆட்சி கட்சியை தொடங்கியதால் கலைஞர் எதிர்ப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதன்மைப்படுத்துவார். இது கடந்த கால வரலாறு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை என்ன? நேரடியாக நீங்க திமுக எதிர்க்கிறீங்கன்னா திமுகவை எதிர்ப்பதற்கான காரணம் நீங்க திராவிட கொள்கையை ஏத்துக்கிறேங்கிறீங்க, மற்ற வந்து இடஒதுக்கீடை ஏத்துக்கிறீங்க, சமூக நீதி ஏத்துக்கிறீங்க, பெரியாரை ஏத்துக்கிறீங்க, எல்லாமே ஏத்துக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து கொள்கைகளையும் ஏற்று. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏன் எதிர்க்கிறீங்க? ஆட்சியில் இருப்பதால் எதிர்க்கிறோம், ஆட்சிக்கு வருவதற்காக எதிர்ப்போம். சரியா சொல்லிட்டு போங்க. அடுத்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறீங்க, இந்துத்துவாவை எதிர்க்கிறோம். சரி, பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிறது. அப்படி என்றால் இப்ப திமுகவோட உங்களுக்கு இருக்கிற அந்த நிலைப்பாடு என்னன்னு சொல்லணும்ல. இதையெல்லாம் நம் குழப்பமாக இருக்கின்ற ஒரு கட்சியை, கொள்கை அடிப்படை தெரியாத கட்சியை, நடிகர் என்ற அந்த ஒரு கவர்ச்சியை மட்டும் வைத்துக் கொண்டு ஆட்சியை பிடித்து விட முடியுமா? இதையெல்லாம் பல தளங்களில் நாம் கேட்பதால் நான் தமிழக வெற்றி கழகத்தின் மீது மக்களுக்கான உண்மையான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இரண்டாவது மாநில மாநாடு என்பது தொடர்ச்சியாக வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக கூட்டப்படுகிற ஒரு மாநாடு. ஏற்கனவே விருத்தாச்சலத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், அங்க வந்து இளைஞர்கள் இருவர் இறந்த போது அதை கூட நேரடியாக போய் பார்க்காதவர் இந்த கட்சி தலைவராக இருக்கிறார். கூட்டத்தை கூட்டுவது என்பது அரசியலுக்கு இது இல்ல. கூட்டம் வரும், எல்லாருக்கும் தான் வரும். வாக்குகள் ஆகுமா? ஏற்கனவே பல முறை நாம் உறுதி செய்திருக்கிறோம். vijay அவர்களுடைய அரசியல் என்பது மிகப்பெரிய தோல்வி அரசியலாக முடியும். விஜயோடு நமக்கு தனிப்பட்ட வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. ஆனால் மக்கள் பணி செய்யாத ஒரு எந்த ஒரு மனிதனையும் தலைவராக ஏற்றுக்கொள்ள முடியாது. இதைத்தான் பலமுறை நாம் சொல்லி இருக்கிறோம். பொதுமக்களுக்கான நலப்பணிகளை செய்யாமல் எந்த ஒரு மனிதனும் பொதுநல அரசியலுக்கு என்று நான் வருகிறேன் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நீ நடிகராக வெற்றி பெற்றிருக்கிறாய், அந்த கலைத்துறையில் பல ஆண்டுகளை பணியாற்றிருக்கிறாய், அது தனி. ஆனாலும் கூட அரசியலுக்கு என்று நீ வருகின்ற போது உன்னுடைய தகுதி என்ன, உன்னுடைய திறமை என்ன, இந்த மக்களிடையே நீ ஆற்றப்போகின்ற பணிகள் என்ன என்பதை கேட்போம். இதையெல்லாம் நீ தெளிவுபடுத்தாமல் ஆட்சிக்கு வருகிறோம், நான் மாநாடு நடத்துகிறேன், கட்சியை நடத்துகிறேன், மக்களை வந்து பிளவுபடுத்துகிறேன், இன்னும் கூட்டணியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து மற்ற கட்சிகளிலிருந்து தன்னுடைய கூட்டணிக்கு வர வேண்டி பல குழப்பங்களை ஏற்படுத்துகிறேன் என்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்க. தமிழ்நாட்டு அரசியல் இதுவரை பார்க்காத ஒன்று.
ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் இல்லாத கட்சியாக இருக்கிறது. அரசியல் நாகரிகம் என்பதை அரிச்சுவடியாக கூட படிக்காதவர்களாக இருக்கிறார். vijay அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தொண்டர்கள் என்ன சொல்ல முடியும்? விசிலடிச்சான் குஞ்சுகள்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்கள அணில்கள்ங்கிறாங்க, அணில் குஞ்சுகள்ங்கிறாங்க. நான் தனிப்பட்ட முறையில் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், தமிழக வெற்றி கழகம் என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு குழப்பத்தை ஏற்படுவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி யாரோடு கூட்டணி வைக்கிறார்களோ மத்திய அரசாக இருக்கிறது, அது தனியானது. ஆனாலும் கூட இந்த குட்டையில் மீன் பிடிக்கின்ற அந்த கலையை தமிழக வெற்றி கழகம் எதிர்கொள்ள பார்க்கிறது. மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. இனி வரும் காலங்களில் தமிழக வெற்றி கழகத்தை புரிந்து கொண்டு தமிழக வெற்றி கழகத்தின் மீது பல்வேறு விமர்சனங்களை வைப்போம். இன்னும் சொல்ல போனால் தோல்விகரமாக முடிகின்ற கட்சியில் தமிழக வெற்றி கழகத்திற்கு முதன்மையான இடம் இருக்கிறது. அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோல்விதான் தமிழ்நாட்டிற்கு வெற்றி. நான் இன்னும் சொல்ல ஏற்கனவே நான் சொல்லிடுறேன், இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகள் மக்களிடையே பணியாற்றி படிப்படியாக வளர்ச்சி அடைந்து வந்தால்தான் ஒரு கட்சியினுடைய தலைவனுக்கு அழகு. மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற செய்தி என்ன, நேற்று ஆரம்பித்த கட்சிக்கு நாளையே நான் முதல்வர் ஆவேன் என்று சொன்னால் இந்த மக்களிடையே நீ ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை வைத்துக் கொண்டு இன்னும் சொல்லலாம் vijay பற்றி பேசுகின்ற செய்திகளின் அடிப்படையில் தான் வைத்திருக்கிறேன். இது தவறான ஒரு வாதம், தவறான இன்னும் கொள்கை அடிப்படையில் என்ன கொள்கைன்னு இது வரைக்கும் விளக்கப்படுத்துவதற்கோ சொல்லுவதற்கோ எந்த மாநாடு நீ என்ன நடத்தினாலும் உன் கொள்கையே இல்லையே. கொள்கை இல்லாதவர்கள் கூட்டணியை நம்புகிறீர்கள். அந்த கூட்டணியில வந்து இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து உடைத்து உங்களுடைய இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்சி இதுவரை vijay மதித்ததாக எனக்கு தெரியல தமிழக வெற்றி கழகத்தை. அந்த அளவிற்கு தான் அவர்களுடைய லட்சணம் இருக்கு. ஏதோ வந்து அரசியல்ல வந்து என்ன வேணா செஞ்சுட்டு முதலமைச்சர் ஆயிரலாம், எப்படி வேணா போயிடலாங்கிறது கிடையாது. பொதுமக்களிடையே நீங்கள் செய்கின்ற பணிகள் தான் உங்களுக்கு வெற்றியை உருவாக்கும். அந்த அடிப்படையில் இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் தோல்வி உறுதி. இந்த மாநாடும் வந்து பெரிய அளவில் கூட்டம் கூடினாலும் சரி, மக்களை வந்து பெரிய அளவுல கவர்ந்தாலும் சரி, அது வந்து அந்த கட்சிக்கு வேணா வந்து பெரிய அளவுல ஒரு பூஸ்டப்பா இருக்குமே ஒழிய மக்களுக்கு எந்த ப அதுக்கான எந்த விதமான பயனும் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு தோல்வி மாநாடு தான்.